பிரெஞ்சு நாட்டவரை திரும்பி பார்க்க வைத்த ஈழத்து பெண்மணியின் சாதனை. கலைகளிலே சிறந்தது ஓவியம் என்னும் கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிக்கு இணங்க கீர்த்திகா டோரிஸ் ஸ்டீபன் அவர்களின் ஓவியங்கள் இன்று பாரிஸ் மண்ணில் பேசுபொருளாக அமைந்துள்ளது. புலம்பெயர் நாடுகளில் ஈழத் தமிழர்களின் திறமைகள் நாளுக்கு நாள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எமது கலைஞர்கள் தமது கலைகள் வாயிலாக வெளிநாட்டவரை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சு ஆற்றலை பெறும் வரை மனிதன் தனது எண்ணங்களை ஓவியங்கள் வாயிலாகவும் அபிநயங்கள் வழியுமே பிறருக்கு வெளிப்படுத்தினான். பிற்காலத்தில் இரண்டுமே கலைகளாக வடிவமைக்கப்பட்டன. இன்று பல ஓவியர்கள் உலக புகழ் பெற்றுள்ளார்கள். அவர்களின் வழியே ஈழத்தில் பிறந்த கீர்த்திகாவும் தனது ஓவியங்களால் மக்களை மகிழ்வித்து வருகிறார். சிறுவயதில் ஈழ மண்ணை விட்டு லண்டனுக்கு இடம்பெயர்ந்தவர் கீர்த்திகா. ஆங்கில மண்ணிலேயே தனது கல்வியை கற்றுக்கொண்டிருந்த போது அவருடைய ஓவிய ஆசிரியர் கொடுத்த ஊக்கத்தால் ஓவியக் கலையை சிறப்பாக கற்று தேர்ந்ததோடு ஓவியம் வரைதலையே தனது வாழ்க்கையின் இலட்சியமாகவும் கொண்டுள்ளார். தற்போது பிரான்ஸ் மண்ணில் தொண்ணூற்றி ரெண்டு டிபார்ட்மெண்டில் தனது கணவர் இரு குழந்தைகளுடன் வாழ்ந்து வரும் கீர்த்திகா பல்கலை வித்தகி என போற்றும் அளவுக்கு பல கலைகளை கற்றுத் தேர்ந்துள்ளார். இன்று ஓவியக் கலை வழியே அவர் பேசப்பட்டாலும் சிற்பம், முக சிகை அலங்காரம், போட்டோகிராஃபி, வயலின் இசை, பரதநாட்டியம் என அவர் கற்ற கலைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். கீர்த்திகாவின் ஓவியங்களின் நுணுக்கங்களையும் சிறப்புகளையும் கண்டு ஆச்சரியப்பட்ட தொண்ணூற்றி இரண்டு டிபார்ட்மெண்டில் அமைந்துள்ள சத்யம் ஊரின் நகரசபை இவரின் ஓவியங்களை காட்சிப்படுத்த முடிவு செய்ததன் விளைவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஓவிய கண்காட்சி. ஓவியர் கீர்த்திகாவின் ஓவியங்களை மட்டுமே காட்சிப்படுத்த இந்நகர சபை முடிவு செய்தது பாரிஸ் மண்ணில் அவருக்கு கிடைத்த அங்கீகாரம் என கூறலாம். மார்ச் ஏழாம் திகதி மாலை ஏழு மணிக்கு இந்த கண்காட்சி திறப்பு விழா நடைபெற்றது. நகரசபை உறுப்பினர்கள், கீமார் மைய உறுப்பினர்கள் மற்றும் கீர்த்திகாவின் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் நகரசபை மேயர் நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். பாரதியின் பாடல்கள் செவிக்கு விருந்தாக மண்டபத்தில் ஒலித்துக் கொண்டிருக்க கீர்த்திகாவின் ஓவியங்கள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தன. பெண்களின் உரிமை தின கொண்டாட்ட காலப்பகுதி என்பதால் ஓவியர் பெண்களை கருப்பொருட்களாக கொண்ட ஓவியங்களையே காட்சிப்படுத்தியதோடு தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு என மூன்று மொழிகளிலும் தனது ஓவியங்களுக்கும் விளக்கம் கொடுத்து பெயர் சூட்டியிருந்தமை சிறப்பு. ஆண் மயிலின் அழகை வெகுவாக ரசிப்பவர் கீர்த்திகா. மயிலின் எழிலையும் அசைவையும் தனது எண்ண ஓட்டத்தில் ஓடவிட்டே பல ஓவியங்களை தீட்டியுள்ளார். பெண்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் இடங்களில் மயிலின் தோகையும் அசைவும் வர்ணங்களும் இடம்பெற்றுள்ளன. பெண்களின் முகபாவங்களின் வழியே உணர்வுகளை அருமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார் ஓவியர் கீர்த்திகா. தனது அம்மம்மாவின் நினைவாக அம்மம்மா என பெயரிடப்பட்ட ஓவியம் இயல்பான இயற்கையோடு வாழும் வாழ்வியலை காட்டுகிறது. ஆங்கில தேசத்தில் ஓவியர் வாழ்ந்த காலங்களில் தன்னை மகளாக பேணிக்காத்த கென்யா நாட்டைச் சேர்ந்த அமீனா அம்மாவின் நினைவுகளை மீட்டெடுக்கும் வண்ணம் கென்யா தத்து தாயார் என தலைப்பிடப்பட்ட ஓவியம் மனதை உருக்கியது.
அவ்வோவியத்தை ஊடுருவி பார்த்தால் அமீனா அம்மையாரின் திருமுகம் பொன்னிறத்தில் துல்லியமாக தெளிவாகிறது. கென்னிய பெண்களின் தலையை அலங்கரிக்கும் முண்டாசு, கெனியா நாட்டு மரம், செடி, பறவை, மலர்கள் என அமீனா அம்மா மீது ஓவியர் கொண்ட அன்பை பிரதிபலிக்கிறது அந்த ஓவியம். இப்படியாக ஒவ்வொரு ஓவியங்களும் ஒவ்வொரு காவியங்களாக படைத்திருந்தார் கீர்த்திகா. ஒவ்வொரு ஓவியங்களிலும் வேறுபட்ட உத்திகளை கொண்டு வரையப்பட்டிருந்த வடிவங்களை பார்க்கக்கூடியதாகவும் உணரக்கூடியதாகவும் இருந்தது. ஒயில் பெயிண்டிங், இயற்கை பொருட்களை கொண்டு அமையப்பெற்ற ஓவியங்கள், டிஜிட்டல் பெயிண்டிங், ஜவல் என்னும் வெளிற்று திரவம் கொண்டு வரையப்பட்ட குதிரையாட்டம், பொம்மலாட்டம், கடல் மங்கையில் சிப்பிகள், முத்துகள் போன்றவற்றின் அலங்காரம் என ஒவ்வொரு ஓவியங்களும் தனித்தன்மைகளோடு காட்சியளித்தன. தியானம் என்னும் கிருத்திகாவின் தாரக மந்திரம் மன அமைதிக்காகவும் ஆத்ம அமைதிக்காகவும் செய்யப்படும் தியானத்தின் வெளிப்பாடுகளை இவரின் பல ஓவியங்கள் காட்டி நிற்கின்றன. நிலவின் அருகே விண்மீன்களுக்கு மத்தியில் பெண், மயிலோடு பெண், கனவு காணும் பெண், கடல் அலையாகப் பெண், பல வண்ணப் பெண்கள், அம்மம்மா, மலருக்குள் மங்கை, மயில் அசைவோடு பெண் என பெண்களின் உணர்வுகளை தத்ரூபமாக வெளிப்படுத்தியிருக்கும் ஓவியரை என்ன சொல்லி பாராட்ட? இக்கண்காட்சி மார்ச் ஏழாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நடைபெறுகின்றது. நாள்தோறும் பல பிரெஞ்சு மக்களும் தமிழ் மக்களும் வருகை தந்து கீர்த்திகாவின் ஓவியங்களை கண்டு களித்து தமது ஆதரவுகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய அறிவியல் காலத்தில் அனைவருமே ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நேரம் என்பது யாரின் கையிலும் பிடித்து வைக்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. அப்படி இருக்கும் வேளையில் கீர்த்திகா தனது குழந்தைகளையும் குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டு இப்படியான அழகியல் கலைகளுக்கு எப்படி தனது நேரத்தை ஒதுக்கி செயல்படுகிறார் என்பதை எண்ணி பார்க்கும் போது ஆச்சரியமாகவே இருக்கிறது. எம்மின பெண்கள் பலர் தமக்குள் பல திறமைகளை வைத்துக் கொண்டு அவற்றை வெளி உலகிற்கு காட்ட விரும்பாமல் முடியாமல் தமக்குள்ளேயே மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கீர்த்திகா மொழி தெரியாத புதிய நாட்டில் தனது கலை வழியே வெளிநாட்டவர்களை திரும்பி பார்க்க வைத்திருப்பது என்பது பெருமையான விடயமே. பாரதி காண விரும்பிய புதுமை பெண்ணாக வாழும் கீர்த்திகாவின் செயல் பல பெண்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுப்பதோடு அவருடைய புகழோடு ஈழத்தமிழரின் புகழும் ஓங்கி நிற்கிறது. கனவு மெய்ப்பட வேண்டும் என கனவு காணாது முயன்றால் வெற்றி கையிலே என சாதித்து காட்டியிருக்கும் ஓவியர் கீர்த்திகாவுக்கு எமது வாழ்த்துகள்.